சென்ற உங்களுக்கு தெரியும், சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான, நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுன்னா அதற்கு முக்கிய காரணம் வந்திருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் தான். அதிலும் இந்த சென்னை மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள், அண்ணாநகர், ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, ஒரு போட்டியை வச்சிருந்தோம். யார் அதிகமான வாக்கு வித்தியாசத்தை கொண்டு வென்று காட்ட போறோங்க. அதுல ஜெயிக்க வச்சது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தான். மத்திய சென்னையிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சிருக்கிறீங்க. நீங்க வெற்றி பெற வச்சதுனால அவரால் இங்க வர முடியல. ஏன்னா அவர் இப்ப டெல்லிக்கு போயிருக்கார். காலையிலேருந்து என் கூட தான் இருந்தாரு, எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டாரு. நாளைக்கு அவர் பாராளுமன்ற கூட்டத்தொடர், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கும் சேர்ந்து உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் முதல்ல கொடுக்க ஆரம்பிச்சோம் இந்த கல்வி ஊக்கத்தொகையை. ஐநூறு மாணவர்களுக்கு ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை முதல் முதல்ல வழங்கணும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூறு மாணவர்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை வழங்கி உற்சாகப்படுத்தினோம். சென்ற ஆண்டு நம் தொகுதியைச் சேர்ந்த அறுநூறு மாணவர்களுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை வழங்கினோம். அந்த வரிசையில் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும் கல்லூரி மாணவர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாயும் என மொத்தம் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு கோடியே எட்டு லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை இன்ற மேடையிலே இங்கே வழங்கியிருக்கின்றோம். இப்படி நம் தொகுதியைச் சேர்ந்த இரண்டாயிரம் மாணவர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் அளவுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே மாணவர்களிடத்தில் பேசும்போது ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லுவார், மாணவர்களாகிய நீங்கள் எந்த கெட்ட பழக்கத்தை பற்றி நோக்கி போகக்கூடாது, உங்களுடைய நோக்கம் ஒன்னே ஒன்றுதான், கல்வி. கல்வியோடு சேர்த்து விளையாடு, விளையாட்டு முக்கியம், உடற்பயிற்சி முக்கியம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, உங்கள் கல்வியை மட்டுமே நீங்கள் சிந்திக்க வேண்டும். கல்விதான் உங்களிடத்திலிருந்து பிரிக்க முடியாத சொத்து. அந்த கல்வி உங்களுக்கு வந்து சேர்வதற்கு நம்முடைய அரசின் சார்பாக, முதலமைச்சர் சார்பாக எப்பொழுதுமே ஒரு தாயாக தந்தையாக நம்முடைய முதலமைச்சர் எப்பொழுதுமே மாணவர்களோட உடன் இருப்பார் என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே அனைத்து மாணவர்களுக்கும் கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எந்த நேரத்திலும் நாம் செய்யறதுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறந்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு.